26 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் தான் கூட்டணி, ஓபிஎஸ் திட்டவட்டம். 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலிலும் பாஜகவுடனான கூட்டணி தொடரும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதுபோக நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து அதிமுக தொண்டர்கள் மீட்புக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டார். இந்த தேர்தலில் அவர் இரண்டாவது இடம் பெற்று தோல்வியடைந்தார். இருப்பினும் அதன் பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பங்கேற்ற பின்னர் நடைபெற்ற கூட்டணி கட்சியினர் கூட்டத்தில் அவர் பங்கேற்றிருந்தார். அதுபோக நரேந்திர மோடியுடன் ஓ பன்னீர்செல்வம் என்ற மேலும் என்டிஏ கூட்டணி சார்பில் ஆந்திராவில் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பொறுப்பேற்ற நிகழ்ச்சியிலும் ஓ பன்னீர்செல்வம் பங்கேற்றிருந்தார். இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்னைக்கு விமானம் மூலம் வருகை தந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது அவரிடம் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலிலும் பாஜக பாமகவுடனான கூட்டணி தொடருமா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர் உறுதியாக கூட்டணி தொடரும் என்றார். ஆம், உறுதியாக கூட்டணி தொடரும் என்றார். மேலும் சசிகலா மீண்டும் அதிமுகவை ஒருங்கிணைக்க உள்ளதாக அறிவித்து தீவிர அரசியலுக்கு வருகை தந்துள்ளது அரசியலில் எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர் இதை சசிகலாவிடம்தான் கேட்க வேண்டும் என்று கூறிவிட்டு கிளம்பிச் சென்றார். ஓ பன்னீர்செல்வத்தை வரவேற்பதற்காக அவருடைய ஆதரவாளர்கள் ஏராளமானோர் விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தனர்.